இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு குரு சனி ராகு கேது பெயர்ச்சினால, அதாவது இந்த நான்கு கிரக பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவை நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் கோச்சார கிரக நிலவரங்களை பார்த்தோமானால், சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் ராசிக்கு மூன்றாம் இடத்தை சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டு வருடத்திற்கு மேலாக உள்ள காலங்கள் ஒரு அதிர்ஷ்டமான காலங்கள், ராஜ யோகத்தை அடையக்கூடிய காலங்கள். அதே போல வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி முதல் குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திலே ஒரு வருடம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே போல வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஒரு ஒன்றரை வருஷம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேது பகவானும் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். மகரம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துல பத்தாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆவார். மகர ராசிக்குள் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரம் முதல் இரண்டு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவா மகர ராசிக்காரர்கள் பாருங்க நுணுக்கமான அறிவுடையவர்கள், சகலகலா வல்லவர்கள், எல்லா துறைகளிலும் தடம் பதிக்கக்கூடியவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். அதே போல ராசிக்கு அதிபதி அந்நிய கிரகமான சனி பகவான்கிறதுனால நிறைய பேர் பாருங்க அந்நிய நாடு சென்று பிழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய என்ஜினியர்கள் இதெல்லாம் பாருங்க மகர ராசியில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அதே போல மகர ராசிக்காரர்கள் உழைப்பை மட்டும் நம்பக்கூடியவர்கள். அதாவது அதிர்ஷ்டம், குறுக்கு வழி இதெல்லாம் பாருங்க பெரும்பாலும் நம்ப மாட்டார்கள் மகர ராசிக்காரர்கள். அதாவது வாழ்க்கையில என்றாவது ஒரு நாள் உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதாவது தன்னம்பிக்கை அதிகமுடைய ராசி பாருங்க மகர ராசி. சரி, மகர ராசிக்காரர்களுக்கு பாருங்க இந்த குரு சனி ராகு கேது பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவை நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தீர்ந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மிகப்பெரிய சிக்கலில் இருந்து மீண்டு வந்து விட்டார்கள். அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு விடியல் காலம் பிறந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா சனி பகவான் பாருங்க மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் மூன்றாம் இடத்துல தாங்க சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். பொதுவாக கோச்சாரத்துல சனி பகவான் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்னுல தான் அதிர்ஷ்டத்தையும் ராஜ யோகத்தையும் அள்ளி கொடுப்பார்.
மீண்டும் பாருங்க, மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கு வருவதற்கு கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் ஆகும். அதனால இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள் மகர ராசிக்காரர்கள். பொதுவா ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க உங்களுக்கு சனி பகவான். அவர் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் அஷ்டலட்சுமிகளும் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு காலம். பொதுவா மூன்றாம் இடங்கிறது பாருங்க முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். மூன்றாம் இடம் தகவல் தொழில்நுட்ப ஸ்தானம். அப்ப இந்த மூன்றாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வது சிறப்பு. கோச்சாரத்துல சனிக்கு மூன்றாம் இடமும் சிறப்பு. அதே போல உங்க ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அப்ப பாருங்க, உங்களுடைய முயற்சினால உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க எந்த காரியத்துல இறங்கினாலும் பாருங்க, இனிமேல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டும். நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதியே குரு பகவான் வீட்டுல சஞ்சாரம் செய்றாருங்க. அந்த வீட்டுக்குடைய குரு பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்றார் மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பணவரவு, திடீர் பணவரவு, மறைமுக வருமானங்கள் இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல உங்க ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வதனால மனசுல ஒரு புது தைரியம், ஒரு புத்துணர்ச்சி, ஒரு அசட்டு துணிச்சல் இது எல்லாமே கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குங்க இனிமேல் பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல கமிஷன், ஷேர் மார்க்கெட்டு இது போன்ற துறைகள்ல இருப்பவங்களுக்கு பாருங்க அபார வளர்ச்சி கொடுக்கும். அதே போல கம்ப்யூட்டர் சார்ந்த துறை இருப்பவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை கிடைக்கும். அதன் மூலம் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். அதே போல வேலையாட்கள் வச்சு வேலை செய்யறவங்களுக்கு நிறைய வேலையாட்கள் அமைவார்கள். வேலையாட்கள் மூலம் நல்ல ஒரு பண வசதியை, வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க முடியும். அதே போல நிறைய ஆபரணங்கள் எடுக்க முடியும் மகர ராசிக்காரர்கள். மகராசி பெண்களுக்கு ஆபரண யோகம் பாருங்க கிட்டும். இந்த மூன்றாம் இடத்துல, அதுவும் உங்க ராசிக்கு அதிபதியே போய் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது ஆபரண யோகம் கிடைக்கும், சுலப கடன் கிடைக்கும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். பேங்க்ல ஏதாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் பாருங்க உங்களுக்கு சுலப கடன் கிடைக்கும். அதே போல புது வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீட்டுல இருந்து அந்த குரு ஆறாம் இடத்துல உத்தியோகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்றார். அப்ப புது வேலை கிடைக்கும், அது உயர்ந்த வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகர ராசிக்காரர்களுக்கு. முக்கியமா பாருங்க, மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ள போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு போட்டித் தேர்வுல வெற்றி பெற்று அரசாங்கத்துல ஒரு உயர்ந்த பதவியில் அமரக்கூடிய பாக்கியங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அப்ப மகர ராசியில பிறந்த ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பாருங்க, போட்டித் தேர்வுல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு.
அப்ப மூன்றாம் இடம் பலம் பெறுவதனால நல்ல அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க மகர ராசிக்காரர்கள். இந்த சனி பெயர்ச்சி வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் பாருங்க ஏழரை சனி ஆரம்பித்தது மகர ராசிக்காரர்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து மிகப்பெரிய சிரமங்களை பார்த்திருப்பீங்க மகர ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருடமாக. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி வரையும் ஜென்மசனி காலம். இதெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனை இருந்திருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. அதாவது கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை, தேவையில்லாத பிரச்சனைகள், உடல் ரீதியாகவும் பிரச்சனை, மன ரீதியாகவும் பிரச்சனை, மன அழுத்தம், ஆளே அடையாளம் தெரியாம மாறக்கூடிய சூழ்நிலை, உங்களை பற்றி பாருங்க பொய் புரளிகள், நிறைய எதிர்ப்புகள், எதிரி தொல்லைகள், இப்படி நிறைய இருந்திருக்கும். எல்லாம் இனிமேல் காணாமல் போய்விடும். மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தொட்டதெல்லாம் பொன்னாகும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் அஷ்டலட்சுமிகளும் தேடி வரும். அப்ப சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். புது தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல தொழில கிளைகளை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். தொழிலை ஒரு நல்ல இடத்திற்கு மாற்றக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்க, இனிமேல் உங்களுக்கு மேல் அதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். உங்களுக்கு தொல்லை தந்த மேல் அதிகாரிகள்லாம் இனிமேல் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவாங்க. அப்ப உங்க கூட இருக்கக்கூடியவங்க ஒரு சக ஊழியர்கள்லாம் உங்களுக்கு ஒரு அன்பு இணக்கம்ங்கிறது ஏற்படும். பேசாதவங்கெல்லாம் பாருங்க, உங்களுக்கு பகைமை பாராட்டினவங்க, உங்கள்கிட்ட பேசாத இருந்தவங்கெல்லாம் திரும்ப உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. அந்த பகை உணர்ச்சி எல்லாமே மாறிடுங்க மகர ராசிக்காரர்களுக்கு. இப்ப வந்து சனி பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சினால நீங்கள் வெற்றி மேல் வெற்றியை பெறக்கூடிய காலம் வந்துவிட்டது. உங்களுடைய முயற்சி இருந்தால் போதும், வாழ்க்கையில் இனிமேல் ஜெயிக்க முடியும் மகர ராசிக்காரர்கள். ஏழரை சனி தொல்லை இனிமேல் இருக்கவே இருக்காது மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல சனி பகவான் பாருங்க, மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். அப்ப இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் பாருங்க, குடும்ப விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமைஞ்சிரும். அதே போல இன்னும் சொல்ல போனா டைவர்ஸ் ஆனவங்க அவங்களுக்கெல்லாம் புது வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல கணவனை மனைவியை இழந்தவர்களுக்கு பாருங்க இரண்டாம் தாரம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல நல்ல பணப்புழக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வராத பணமெல்லாம் வந்து சேர்ந்துரும் இனிமேல் மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அப்ப உங்க பேச்சுக்கு மரியாதை இருக்கும், சில காரியங்களை பேசி தீர்க்க முடியும். அதே போல வருமானங்கிறது இருக்கும். மாத சம்பளம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். டெம்பரவரியா வேலை பார்க்குறவங்களாம் பெர்மனண்டா வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்து விடும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். அரசாங்கத்துல மிகப்பெரிய பதவியில் அமரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். அதே போல மகர ராசியில பிறந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் நல்ல மதிப்பெண் இனிமேல் பெற்று நீங்கள் நினைத்த கோர்ஸில் சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி பாருங்க, எல்லா வகையிலுமே பாருங்க மகர ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க. இந்த சனி பகவானுடைய பயிற்சி மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில உயர்வையும் வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமையையும் தரப்போகிறார் சனி பகவான். சனி பகவான் தனக்கே உரித்தான இடத்துல, சாதகமான இடத்துல, அதுவும் குரு பகவான் வீட்டுல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசிக்காரர்கள் இனிமேல் நினைத்ததெல்லாம் பொன்னாக விளையும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எங்க போனாலும் அந்த காரியம் வெற்றிட முடியும். மகர ராசிக்காரர்களுக்கு ரூட் கிளியர். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்க ராசிக்கு அதிபதியே மூன்றாம் இடத்துல குரு பகவான் விட்டு இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதே போல பாருங்க, ராகு ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்றார். இந்த ராகு ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பாருங்க மிகப்பெரிய தனயோகத்தை கொடுக்கும். ஒரு சில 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 சிரமங்களை கொடுக்கும். எப்படின்னா தேவையற்ற வாக்குவாதங்கள் ஆகாது. வருகின்ற மே மாசம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் சஞ்சாரம் செய்வாங்க. இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது யாருக்கிட்டையும் வீண் விவாதங்களை தவிர்க்கணும். அதே போல பணம் சார்ந்த விஷயத்துல முதலீடுகள், பெருசா முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல அதுல அனுபவம் இருக்கான்னு பார்த்து செய்யணும். அதே போல கண்கள்ல பிரச்சனை, பற்கள்ல பிரச்சனை, இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும். மற்றபடி பாருங்க, ராகு வந்து ரெண்டாம் இடத்துல இருப்பது கெடுபங்கள் இல்லை. அதே போல கேது எட்டாம் இடத்துல இருப்பதும் உங்களுக்கு பெரிய சிரமங்கள் இருக்காது. கேதுவால உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்புகள் இருக்காது. அதே போல குரு பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்றார். குரு பகவான் வந்து பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் வரையும் தான் உங்களுக்கு ஆறுல இருப்பார். ஒரு வருஷம் தான் ஆறாம் இடத்துல இருப்பார். மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பாவிங்க. அதாவது என்ன சொல்ல போனா ராசி அடிப்படையில ஆதிபத்திய ரீதியாக பாருங்க உங்களுக்கு அவர் வந்து பாவியாக வரக்கூடியவர். அவர் வந்து ஆறாம் இடத்துல மறைவதனால ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இல்லை. அவர் ஆறாம் இடத்துல மறைவதனால உங்களுக்கு எதிர்பாராத பணவரவு, திடீர் பணவரவு, மறைமுக வருமானங்கள் இதெல்லாம் கொடுக்கும். குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைந்தாலும் அவருடைய பார்வை பார்க்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். மறைந்த குரு நிறைந்து தருவார் அப்படின்னு சொல்வது வழக்கம். அப்ப குரு பகவான் மறைவதனால பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மேலும் இந்த சனி பகவானுடைய பயிற்சினால வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வை பார்க்க போறீங்க மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் இனி சென்ற இடமெல்லாம் சிறப்பு உண்டு. இனிமேல் வெற்றி மேல் வெற்றி தானாக தேடி வருங்க மகர ராசிக்காரர்களுக்கு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.